உலகத்தில் வேற எந்த கோயிலுக்குமே இல்லாத சிறப்பு, வேற்று மதத்தை சேர்ந்த ஒரு முஸ்லீம் பெண்மணி, அதாவது துலுக்க நாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு தாயாராவே வழிபடுறாங்க. அதுவும் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் முதன்மை திவ்ய தேசமான இந்த கோயிலில். அது மட்டும் இல்லைங்க, ஒரு வண்ணான் தான் வந்து பார்த்திங்கன்னா உற்சவரை ஐடென்டிஃபை பண்ணி நம்பெருமான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் ஒரு கோயிலில் நடனமாது ஒருத்தங்க இந்த கோயிலை படையெடுப்புலேருந்து காப்பாற்றுறாங்க. அவங்க நினைவாக ஒரு கோபுரத்தையே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கோபுரம்னு சொல்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலை தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாமே கோபுர தரிசனம். ஸ்ரீரங்கம் காவிரியாறு ரெண்டாக பிரிஞ்சு கொள்ளிடம் காவிரி அப்படின்னு பிரிகிற இடத்துல ஆற்றுக்கு நடுவில் அமைந்திருக்க ஒரு அழகான தீவுங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஆற்றுல அமைந்துள்ள ஒரு தீவு தாங்க ஸ்ரீரங்கம். அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்க கோயிலுக்கு தாங்க போகிறோம். உலகத்திலே இருக்க மிகப்பெரிய வழிபாட்டு ஸ்தலமாக இந்த ஸ்ரீரங்கம் கோயிலை சொல்லலாங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர். ஈவன் வாட்டிகன் சிட்டி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஏக்கருக்குள்ளே தாங்க வரும். Srirangam temple one fifty six acre. Of course Angkor Wat Cambodia வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு ஏக்கர் இருக்கும். ஆனால் அந்த அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஹிந்து டெம்பிள் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபங்க்ஷனாக இல்லை, அதாவது பயன்பாட்டில் இல்லை. ஸோ உலகத்தில் இருக்க பயன்பாட்டில் இருக்க மிகப்பெரிய கோயில் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கம் கோயில் தாங்க. நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர், ஏழு பிரகாரம் இருக்குங்க. அந்த ஏழு பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா இரண்டு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக நம்ம இங்கே வசிக்கிறவங்களுக்கு இந்த கோயில் ரிலேட்டடாக பிஸ்னஸ்ஸு, கோயிலுக்கு ஒர்க் பண்ணுறவங்களுக்காக அன்றைக்கி அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல் இரண்டு பிரகாரங்கள் பார்த்திங்கன்னா மக்கள் வசிப்பிடமாகவும் யூஸ் பண்ண முடியுது. ஸோ இது கோயில்னே சொல்ல முடியாதுங்க, கோயில் நகரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸு, டெம்பிள் காம்ப்ளெக்ஸு, நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர். ஸோ முதல் இரண்டு பிரகாரங்களில் பார்த்திங்கன்னா மக்கள் வசிக்கிறாங்க. ஐந்தா மூன்றாவது பிரகாரத்தில் இருந்து தான் ஆக்சுவல் கோயில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு கோபுரங்கள், அவ்வளோ பெரிய கோயிலுங்க. ஃபார்ச்சுனேட்டாக வாட்டிகன் சிட்டியும் சரி, கம்போடியாவில் இருக்க அங்கர்வாட்டியும் எனக்கு பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ இது சம்மந்தமான வீடியோ செப்பரேட்டாக போடுறேன். ஸோ இந்த ஸ்ரீரங்கம் பார்த்திங்கன்னா ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட், அதாவது ஐநா பாரம்பரிய சின்னத்தில் டென்டேட்டிவ் லிஸ்ட்டில் இருக்குங்க. அதாவது குழு வந்து ஆய்வு பண்ணிட்டாங்க. ஸோ இதை வந்து இன்னும் டென்டேட்டிவ் லிஸ்ட்லேயே இருக்குது. யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயில், பிரகதீஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்க கோயில், அது இல்லாமல் கும்பகோணம் பக்கத்தில் இருக்க தாராசுரத்தில் இருக்க ஐராட்டேஸ்வரர் கோயில் தாங்க. இந்த மூணு கோயிலுமே பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டில் இருக்குது. அது இல்லாமல் நம்ம ஊட்டி மலை ரயிலை சொல்லலாம். ஸோ இந்த நாலு இடங்கள் தான் வந்து இப்போதைக்கு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டு. ஸ்ரீரங்கத்தையும் யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டாக அறிவித்தாங்கன்னா இன்னும் நிறைய வசதிகள் வரும், பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பிரகாரத்துக்கு உள்ளே போக போகிறோம். இதுதான் வந்து ஆக்சுவலான கோயிலோட என்ட்ரன்ஸ்னே சொல்லலாம். இந்த கோயிலுக்கும் நிறைய வரலாற்று சிறப்புகள், ராமாயணத்தோட தொடர்புடைய புராண கதைகள் நிறைய இருக்குது. வரலாறுன்னு பார்த்திங்கன்னா கம்பர் கம்பராமாயணத்தை இங்கே வந்து அரங்கேற்றம் பண்ணதாக சொல்லுவாங்க. அவரோட காலங்கள் பார்த்திங்கன்னா பதினொன்று இல்லை பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, குலோத்துங்க சோழன் காலத்தில் வாழ்ந்ததாக சொல்லுவாங்க. ஸோ அவரே வந்து இங்கே கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறன்றதால வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பழமையான கோயில்னு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, புராண கதைகள்னு பார்த்திங்கன்னா ராமபிரான் வந்து பட்டாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் விபீஷ்ணன், அதாவது ராவணனோட தம்பிக்கு ஒரு பெருமாள் சிலையை கொடுக்குறாரு. அதை வந்து விபீஷ்ணன் ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு போயிட்டு கோயில் கட்டணும்னு நினைக்கிறாரு. ஆனால் விநாயகரோட உதவியால் அந்த சிலை வந்து இங்கேயே பிரதி பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஸ்ரீரங்கம் கோயிலாக ஆச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு ரிலேட்டடாக தான் பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து உச்சி பிள்ளையார் கோயிலும் இருக்குது. எனிவே we விபீஷ்ணனோட ஒரு விருப்பத்துக்கு இணங்க தெற்கு பார்த்த மாதிரி பெருமாள் படுத்திருக்கிறதா சொல்லுவாங்க. ஸோ இது வந்து புராண கதைகள். பட் கோயில் வந்து பார்த்திங்கன்னா முதலாம் நூற்றாண்டுலேருந்து முற்கால சோழர்கள் நிறைய இது கோயிலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சோழர்கள், பாண்டியர்கள், ஈவன் விஜயநகரத்தார்கள் எல்லாருமே இந்த கோயிலுக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. உள்ளே வரும்போது சக்கரத்தாழ்வார் கோயிலை பார்க்க மறக்காதீங்க. ரொம்ப சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு கோயில். கோயிலுக்குள்ளே வந்தாச்சுங்க, தரிசனமும் பண்ணியாச்சு. இதுதான் வந்து அந்த விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கருவறைக்கு மேலே இருக்க விமானம். இந்த விமானம் வந்து தங்க வி முலாம் பூசப்பட்டதாக சொல்லுவாங்க. நான்கு கலசங்கள் வந்து நான்கு வேதங்களை குறிப்பதாக சொல்லுவாங்க. இந்த விமானமே பார்த்திங்கன்னா ஓம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறதாவும் சொல்லுவாங்க. ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய வரலாற்று சிறப்புகள். அதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா துலுக்க நாச்சியார், அதாவது ஒரு டெல்லியில் ஒரு முகலாய வம்சத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி இந்த கோயில் மேலே, இங்கே இருக்க ரங்கன் மேலே ஆசைப்பட்டு அவங்களோட பக்தையாக இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் ஒரு சின்ன கோயில் இருக்குது. ஸோ ஆண்டாளை மட்டும் இல்லை, பக்தனாக இருந்தால் எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் அனுசரிச்சுப்போம் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்த ஒரு வரலாற்று நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் ஒரு படையெடுப்பின் போது இங்கே இருக்க ஒரு நடனமாது அந்த படை தளபதியை டைவர்ட் பண்ணி அந்த கோபுரத்துக்கு மேலே இருந்து தள்ளி விட்டதாக இந்த கோயிலை காப்பாற்றினதாக சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் அவங்க நினைவாக இது வெள்ளை கோபுரம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க உற்சவர் வந்து பார்த்திங்கன்னா நம்பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு வரலாற்று கதை இருக்குது. இந்த உற்சவரை வந்து படையெடுப்பில் இருந்து காப்பாற்றுறதுக்காக பல இடங்களுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஒரு சமயத்தில் இந்த சிலை கிடைக்கும்போது இதுதான் உண்மையான உற்சவரா அப்படின்னு தெரியணும் அப்படின்னு நினைக்கும்போது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. அப்போது இங்கே வந்து இந்த கோயிலுக்கு, அதாவது கோயிலோட சாமியோட அலங்கார துணிமணிகளெல்லாம் வா வாஷ் பண்ணி, அதாவது துவைக்கிற ஒருத்தர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த சிலையை முகர்ந்து பார்த்துட்டு இவர் தான் நம்பெருமாள் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஒரு வண்ணான் வந்து ஐடென்டிஃபை பண்ணி உற்சவரை ஐடென்டிஃபை பண்ணி திரும்ப முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப இந்த கோயிலை சேருது. ஸோ நம்பெருமாள் அப்படிங்கிற பெயருக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்ணான் ஐடென்டிஃபை பண்ணது. ஸோ இதிலேருந்தே தெரியுது பாருங்கள், எல்லாரையும் எந்த தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலையும் நம்ம அகாமடேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி துலுக்க நாச்சியார், வெள்ளை கோபுரம், கம்பர் ராமாயணம் அரங்கேற்றம் செய்தது அப்படிங்கிற நிறைய சிறப்புகள் இந்த கோயிலில் இருக்குது. ஸோ சக்கரத்தாழ்வான், அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு நரசிம்மர் சிலை, இது சொர்க்கவாசல் அப்படிங்கிற எல்லா சிறப்புகளும் இங்கே தனித்தனியாக இருக்குது. ஈவன் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒருத்தரான ஒரு பெருமாளும் இங்கே சொல் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படிங்கிற ஒரு கோயிலும் இங்கே இருக்குது. ஆக்சுவலாக வந்து காஞ்சிபுரத்தில் தான் அந்த நூற்றி எட்டு திவ்ய தேசம். இங்கே வந்து அதே பெருமாள் இங்கே ஒரு கோயில் இருக்குது. ஆக்சுவலாக இது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஸ்ரீரங்கம் தான் முதன்மையான திவ்ய தேசம்னு சொல்லுவாங்க. நிறைய ஆழ்வார்களால் பாடப்பெற்ற ஒரு ஸ்தலம்னு இதை சொல்லலாம். ஒரு சில கோயிலெலாம் பார்த்திங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு ஆழ்வார்கள் பாடியிருப்பாங்க. ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க. ஸோ அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில். இங்கே வந்து நிறைய மண்டபங்கள் இருக்குது. ஆயிரங்கால் மண்டபம், வசந்த மண்டபம் அப்படின்னு நிறைய இருக்குது. இதில் வந்து சேஷராயர் மண்டபம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அதை கண்டிப்பாக பாருங்கள். அதில் இருக்க தூண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒன்றாக இருக்கும். சேஷராயர் மண்டபத்தை கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா இன்னொரு நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சதை எனக்கு நான் இப்போது சொல்ல முடியுது. இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த கோபுரங்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் மேலே ஏறி தரிசனம் செய்யலாங்க. இருபத்தோரு கோபுரங்களையும் கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறாங்க. அந்த க டிக்கெட் ஒன்று வாங்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன கேட் இருக்கும். அது வழியாக படி வழியாக ஏறிங்கன்னா அந்த கேட்டு திறந்து உள்ளே போனீங்கன்னா மேலே வந்து இந்த கோபுரங்களை பார்க்கலாங்க. கருவறைக்கு மேலே இருக்க தங்க விமானத்திலிருந்து மிகப்பெரிய ராஜகோபுரம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே பார்க்கலாம். அந்த ராஜகோபுரம் வந்து பார்த்திங்கன்னா எழுபது மீட்டருக்கும் மேலே ஹைட்டு. ஸோ அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கோபுரத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த கோபுர தரிசனத்தையும் பண்ணுங்கள். Thank you.